ஆண்டவர் இயேசுனுடைய தோற்றம் மாற்றம் அல்லது உருமாற்றம் நிகழ்வு என்ன செய்தி தருகிறது? இயேசுவை பற்றி உண்மைகளை ஏற்றுக்கொள்ள, இயேசுவின் பாடுகளை ஏற்றுக்கொள்ள தடுமாறிய திருத்தூதர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி. மூன்று பேருக்கு மட்டும் கிடைத்த பாக்கியம். இயேசு கடவுள்தான். எலியாவும் மோசேயும் அங்கே தோன்றிய பொழுது இறைவாக்கினர்களும் திருச்சட்டமும் இயேசு வழியாக நிறைவேறப் போகிறது என்ற செய்தியும் அவர் கிடைத்திருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக தந்தை இறைவனுடைய குரல், இவர் என்பார்ந்த மகன், இவருக்கு செவி சாயுங்கள். இந்த மூன்று பேரும் அதனை ஆழமாக உள்வாங்கி இயேசுனுடைய போதனைகளை புரிந்து கொள்ள அதை பயன்படுத்தி இருக்க வேண்டும். இந்த இரண்டாம் வாசகத்திலே பேதுரு அந்த நிகழ்வை குறிப்பிட்டு தன்னுடைய திருமடலிலே சொல்வதை வாசிக்க கேட்டோம். திருவழிபாட்டு நூலிலே யோவான் இதே ஒரு காட்சியை மீண்டும் தெரிவிப்பதை முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இயேசு கடவுள்தான், அவருடைய தோற்றம் மட்டுமல்ல, அவருடைய இயல்பே நமக்கானது. கடவுளே வந்து அவரது தோற்றத்தை காண்பித்திருக்கிறார் என்றால் அது ஒரு மிகப்பெரிய கடவுளுடைய இரக்கம், புண்ணியம். ஒரு நாள் நீங்களும் நானும் அதே இயேசுவை காணப்போகிறோம். அதற்கு நம்மையே நாம் தயாரிக்க வேண்டுமென்றால் அவருக்கு செவி கொடுப்போம். இவருக்கு செவிசாயுங்கள் என்ற தந்தையினுடைய குரல் ஒலியை நம் மனதிலே இருத்தி அவருடைய போதனைகளை வாழ்வாக்குவோம். திருச்சபையின் வழிநடத்தலை கேட்டு இயேசுவுக்காக வாழ்வோம். பிறரையும் இயேசுவிடம் அழைத்து வருவோம். இறைவன் என்னென்றும் வாழ்த்து பெறுவாராக.